வணக்கம். இன்னைக்கு நாம ஆழமா அலச போற ஒரு புத்தகம் சாலி கெம்ப்டன் எழுதின அவேக்கனிங் சக்தி. நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில வர்ற கோபம், தோல்வி இதெல்லாமே சரி செய்ய வேண்டிய பிரச்சனைகள் இல்ல. ஆனா புரிஞ்சிக்க வேண்டிய சக்தி வாய்ந்த ஆற்றல்கள்னா எப்படி இருக்கும்?
ஆமா, இந்த புத்தகம் அதத்தான் நமக்கு ஒரு வரைபடம் மாதிரி காட்ட முயற்சி பண்ணுது.
பொதுவா நாம பெண் தெய்வங்களை கும்பிடுறதோட நிறுத்திடுவோம். ஆனா இந்த புத்தகம் வந்து அவங்கள நமக்குள்ளே இருக்கிற வெவ்வேறு ஆற்றல்களோட குறியீடுகளை பார்க்க சொல்லுது.
சரிதான். இத ஒரு விதமான ஆன்மீக பெண்ணியம்னு கூட சொல்லலாம்.
இது மேலோட்டமான விஷயம் இல்ல, ரொம்ப ஆழமானது. சரி, உள்ளே போலாமா?
கண்டிப்பா. இந்த புத்தகத்தோட மையமே சக்திங்கிற வார்த்தையில தான் இருக்கு.
சக்தி.
சக்தினா ஏதோ ஒரு பவர் மட்டும் இல்ல. தாந்திரிக பார்வைப்படி இந்த முழு பிரபஞ்சமும் இயங்குறதுக்கு அடிப்படையான ஒரு சூக்ஷ்ம அதிர்வு, ஒரு காஸ்மிக் வைப்ரேஷன்.
ஓகே.
வெறும் ஒரு ஃபோர்ஸா பார்க்காம ஒரு தெய்வீக பெண்மையா, தேவியா உணர்ந்தாங்க.
அப்போ நாம பாக்குற, உணர்ற, யோசிக்கிற எல்லாமே அந்த சக்தியோட வெளிப்பாடு தான் சொல்றீங்களா?
மிகச்சரியா. என் சந்தோஷம், ஏன் கோபம், ஏன் குழப்பம் எல்லாமே அந்த சக்தியோட வெவ்வேறு வடிவங்கள் தான்.
ஆச்சரியமா இருக்கு.
அது மட்டும் இல்ல, அந்த தாந்திரிக ஞானிகள் இன்னும் ஒரு படி மேல போய் இந்த ஒரு பெரிய சக்திய அதோட வெவ்வேறு குணங்களுக்கு ஏத்த மாதிரி பல தெய்வங்களா உருவகப்படுத்துனாங்க. துர்கா, லக்ஷ்மி, காளி அப்படி.
ஓ.
ஒவ்வொரு தெய்வமும் ஒரு ஆற்றல் சுழற்சி மாதிரி.
ஆ- ஆற்றல் சுழற்சியா? அது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
ஒரு சூறாவளி எப்படி ஒரு குறிப்பிட்ட இடத்துல சக்திய குவிக்குதோ அதே மாதிரிதான். காளினா மாற்றத்துக்கான ஆற்றலை ஒரு இடத்துல குவிக்கிறா, லக்ஷ்மினா செழிப்போட ஆற்றலை குவிக்கிறா.
புரியுது.
நாம அந்த சுழற்சிக்குள்ள போகும்போது அந்த ஆற்றலை நேரடியா நம்ம வாழ்க்கையில உணர முடியும். இத நவீன உளவியல்ல
சைக்கலாஜிக்கல் ஆர்கிடைப், அதாவது ஆழ்மன படிமம்னு சொல்லுவாங்களே, அதுவா?
கரெக்ட், அதேதான். உலகத்துல இருக்க எல்லா மனிதர்களுக்கும் பொதுவான சில படிமங்கள் இருக்கும். ஹீரோ, தாய், ஞானிங்கிற மாதிரி.
ஆமா.
இந்த புத்தகம் சொல்றது என்னன்னா, இந்த பெண் தெய்வங்கள் மிக மிக சக்தி வாய்ந்த பிரபஞ்ச அளவிலான பெண்மை சார்ந்த படிமங்கள். நாம அவங்களோட தொடர்பு கொள்ளும்போது நமக்குள்ள தூங்கிட்டு இருக்கிற அந்த ஆற்றல்களை எழுப்புறோம்.
கேட்கவே ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. இது சம்பந்தமா இந்த புத்தகத்துல ஆசிரியர் அவங்களுக்கே நடந்த ஒரு அனுபவத்தை சொல்றாங்க இல்லையா?
ஆமா, நவராத்திரி நேரத்துல.
அவங்க சதி தேவியோட கதையை சொல்லும்போது ஒருவித பரவச நிலை வந்ததா சொல்றாங்க. அதுதான் அந்த தெய்வீக பெண்மையோட பிரசன்னம்னு சொல்றாங்க. சதியோட கதை நமக்கு தெரியும்னாலும் இந்த புத்தகத்தோட பார்வையில அது எப்படி மாறிப்படுது?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. நாம பொதுவா கேள்விப்பட்ட சதி கதை என்ன?
தன் கணவன் சிவனை அவமதிச்சதால தன் தந்தை தட்சனோட யாகத்துல விழுந்து தன்னுயிரை விட்டாள். அதுதானா?
ஆமா.
இது கணவனுக்காக செஞ்ச தியாகமா பார்க்கப்படுது. ஆனா சாக்த மரபுல இந்த கதைக்கு இன்னொரு ஆழமான அர்த்தம் இருக்கு.
என்ன அது?
அந்த பார்வைப்படி சதி அவங்க அப்பா தட்சன் கிட்ட பொறக்கும் போதே ஒரு நிபந்தனையோடு தான் பொறக்குறா.
நிபந்தனையா?
ஆமா, என்ன நீங்க எப்பவும் மகாதேவியா, பிரபஞ்ச சக்தியா மதிக்கணும். எப்போ அந்த மரியாதையை கொடுக்க தவறுறீங்களோ அப்போ நான் இந்த உடல்ல விட்டு போயிடுவேன்னு. ஆனா தட்சன் தன் அதிகார மமதையில அந்த வாக்கே மறந்துடுறான்.
ஓ, அப்போ அவ கோவப்பட்டது சிவனை அவமதிச்சதுக்கு மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல. அதுதான் இங்க முக்கியமான விஷயம். அவ கோவப்பட்டது, அவமதிக்கப்பட்டது சிவனோ அமலோ இல்ல. அவமதிக்கப்பட்டது சக்தி, பெண்மையோட மாண்பு.
ஒரு பெண்ணோட சுயமரியாதை.
ஆமா, அந்த தெய்வீக ஆற்றல் அங்கீகரிக்கப்படாத ஒரு உலகத்துல தன்னால இருக்க முடியாதுன்னு முடிவு பண்ணி தன் யோக நெருப்பால உடலை விட்டு நீங்குறா.
இது வெறும் புராண கதை இல்ல, இது ஒரு குறியீடு.
சரியா சொன்னீங்க. பெண் தெய்வ வழிபாட்டை ஒரு சமூகம் எப்படி ஓரங்கட்டுச்சுங்கிறதுக்கான ஒரு குறியீடு.
வாவ், இது கதையே தலைகீழா மாத்துது. அப்போ இது வெறும் தியாகம் இல்ல, ஒரு விதமான புரட்சி.
ஆமா.
சரி, அப்படியானால் இந்த தெய்வங்கள் வெறும் கதாபாத்திரங்கள் இல்ல, நமக்குள்ள இருக்கிற ஆற்றல்கள்னு சொல்றீங்க. சரி, அப்போ லக்ஷ்மியில இருந்து ஆரம்பிக்கலாமா? ஏன்னா லக்ஷ்மி எல்லாருக்கும் தெரிஞ்ச தெய்வம். செல்வம், அதிர்ஷ்டம், அவ்வளவுதானே?
அது ஆரம்பம்தான். லக்ஷ்மிங்கிறது மங்களகரமான எல்லா விஷயங்களோட ஆற்றல். செழிப்பு, அழகு, அன்பு, கருணை, ஆரோக்கியம்.
ம்.
உங்க வாழ்க்கையில நீங்க அனுபவிக்கிற எந்த ஒரு நல்ல விஷயமும் வளமும் லக்ஷ்மியோட வெளிப்பாடுதான். ஆனா அந்த புத்தகம் சொல்ற சுவாரஸ்யமான விஷயம் அவளோட நிழல் வடிவத்தை பத்தி தான்.
நிழல் வடிவமா? அதாவது நெகட்டிவ் சைடு மாதிரி தானா? இல்ல இதை விட ஆழமான அர்த்தம் இருக்கா?
நல்ல கேள்வி. இது நெகட்டிவ் என்பதை விட சமநிலையற்ற ஆற்றல்னு சொல்லலாம்.
சமநிலையற்ற ஆற்றலா?
ஆமா. லக்ஷ்மி ஆற்றலோட நிழல் வடிவம் என்பது வளம் உங்களுக்குள் இருக்கிற ஒரு நிறைவுங்கிறத மறந்து அதை வெறும் வெளிப்பொருட்கள்ல தேடுறது.
ஓ, இந்த அடிக்ஷன் டு ஷாப்பிங் மாதிரி விஷயங்களா?
கரெக்ட். நீங்க எத்தனை பொருட்களை வாங்கினாலும் அந்த உள்மன வெறுமை நீங்காது. அந்த திருப்தி இல்லாத தன்மை, அந்த நினாசர தன்மை தான் லக்ஷ்மியோட நிழல்.
புரியுது. அது சந்தோஷத்துக்கு பதிலா ஒருவித பதற்றத்திலேயே வச்சிருக்கும்.
அதேதான். தோல்வி பயமும் அப்படிதான். வளமா இருக்கணும்னு நினைக்கிறது லக்ஷ்மி, ஆனா தோத்துடுவோமோன்னு பயந்துட்டே இருக்கிறது அவளோட நிழல்.
இது ரொம்ப ஆழமான உளவியல் பார்வை. அப்போ லக்ஷ்மியோட ஆற்றல் நமக்கு இதமா இருக்கு, ஆனா வாழ்க்கை எப்போதுமே வளமாகவும் அழகாகவும் இருக்காதே.
இருக்காது.
சில நேரங்கள்ல எல்லாத்தையும் உடைச்சு எறியணும்னு தோணும். அந்த தீவிரமான புரட்சிகரமான ஆற்றலுக்குள்ளதான் நம்ம காளியை சந்திக்கிறோம் இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த மாற்றம் தான் காளி. காளின்னாலே பலருக்கும் ஒரு பயம் இருக்கும், அழிக்கும் தெய்வம்னு.
ஆமா.
ஆனா அவ எதை அழிக்கிறான்னு பார்க்கணும்.
அவ நம்மளோட போலியான அகங்காரத்தை, நமக்கு உதவாத பழைய நம்பிக்கைகளை, நாம பிடிச்சு தொங்கிட்டு இருக்கிற தேவையற்ற விஷயங்களை அழிக்கிறா.
இது ஒரு வீட்டை சுத்தம் பண்ற மாதிரி இருக்கே. தேவையில்லாத குப்பையெல்லாம் வெளியில போட்டாதானே புதுசா சுத்தமா இருக்கும்.
அருமையான உதாரணம்.
ஆனா அந்த ப்ராசஸ் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும்.
அதுதான் காளி செய்யறது. அவ நம்மளோட நிழல்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவா. நாம பார்க்க பயப்படுற நம்மளோட குணங்களை நம்ம முன்னாடி நிறுத்துவா. எது உண்மையோ அது மட்டும்தான் நிக்கணுங்கிறதுக்காக போலியான எல்லாத்தையும் சாம்பலாக்குவா.
ஓ.
அவளோட ஆற்றல் நிபந்தனையற்ற அன்போட ஒரு மூர்க்கமான வடிவம். ஒரு தாய் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா கசப்பான மருந்து கொடுப்பா இல்லையா, அது மாதிரிதான்.
கேட்கவே தீவிரமா இருக்கு. ஆனா இந்த மாதிரி ஒரு ஆற்றல் நமக்குள்ள இருக்குன்னு ஏத்துக்கிறதே ஒரு பெரிய விடுதலை மாதிரி உணர்றேன்.
கண்டிப்பா.
சரி, இந்த வரிசையில இந்த புத்தகத்துல சொல்ற இன்னொரு தெய்வம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. தூமாவதி.
ம்.
ஏமாற்றம், இழப்பு, தோல்விக்கான தெய்வமாம். ஒரு நிமிஷம், இது நான் கேள்விப்பட்டதே இல்ல. நாம பொதுவா இந்த விஷயங்களை எல்லாம் தவிர்க்க தானே நினைப்போம். ஆனா இந்த புத்தகம் அதை நேர எதிர்கொள்ள சொல்லுதா?
ஆமா, அதிர்ச்சியா தான் இருக்கும். இதுதான் அந்த தாந்திரிக பார்வையோட தனித்துவமே. தூமாவதி புகை நிறைந்தவள்னு அர்த்தம்.
புகை நிறைந்தவளா?
அவ ஒரு வயதான மூதாட்டி விதவை கோலத்துல இருப்பா. உலகியல் பார்வையில பார்த்தா அவ துக்கம், தோல்வி, விரக்தி, தனிமையோட வடிவம். ஆனா ஆன்மீக பாதையில இருக்கிறவங்களுக்கு
அவங்க தான் ஞானத்தை கொடுக்கறாங்களா? எப்படி? இழப்புல இருந்து எப்படி ஞானம் கிடைக்கும்?
நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில நாம எப்ப ரொம்ப ஆழமா கத்துக்கிறோம்? எல்லாம் நல்லா போகும்போதா, இல்ல எல்லாம் உடைஞ்சு போகும்போதா?
உடைஞ்சு போகும்போதுதான்.
அதேதான். வயது, நோய், உறவுகளின் இழப்பு, வேலையில தோல்வின்னு நம்ம சந்திக்கிற எல்லா ஏமாற்றங்களையும் கடந்து போக தூமாவதியோட அருள் நமக்கு உதவுது.
ம் நம்மளோட அகங்கார கனவுகளெல்லாம் உடையும் போதுதான் நாம உண்மையான சுதந்திரத்தை உணர முடியும்னு அவ கத்துத்தரா.
அதாவது நான் இத சாதிக்கணும், என் வாழ்க்கை இப்படி இருக்கணும்னு நாம கட்டி வச்சிருக்கிற கோட்டைகள் உடையும் போது அதுக்குள்ள இருந்து உண்மையான நாம வெளியே வரோம்னு சொல்றீங்களா?
எக்ஸாக்ட்லி. நாம எதையெல்லாம் என்னுடையதுன்னு இறுக்கமா பிடிச்சு வச்சிருக்கோமோ அதை இழக்கும் போதுதான் எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிற பேருண்மை புரியும். அந்த தெளிவு தான் தூமாவதி கொடுக்கற ஞானம்.
வாழ்க்கையோட இருண்ட பக்கங்கள்லயும் ஒரு தெய்வீக நோக்கம் இருக்குன்னு அவ நமக்கு காட்டுறா.
மிகச்சரியா. சரி, லக்ஷ்மியோட வளம், காளியோட புரட்சி, தூமாவதியோட ஞானம்னு இந்த ஆற்றல்கள் எல்லாம் நமக்குள்ள இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இதை எப்படி நம்ம அன்றாட வாழ்க்கையில அடையாளம் கண்டுக்கிறது? இதோட எப்படி கனெக்ட் பண்றது? சும்மா தெரிஞ்சு வைக்கிறது மட்டும் போதுமா?
நிச்சயமா போதாது. இதுக்காக இந்த புத்தகம் தெய்வ தியானம், அதாவது டியட்டி மெடிடேஷன்ற ஒரு முறைய சொல்லுது.
ஓகே.
இது வெறும் கடவுளை கும்பிடுறது மாதிரி இல்ல. இது ஒரு ஆழமான உளவியல் நுட்பம். ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தோட குணங்களையும் வடிவத்தையும் அவங்க மந்திரத்தையும் தியானிக்கிறது மூலமா அந்த ஆற்றலை நமக்குள்ள செயல்பட வைக்கிற ஒரு வழி.
கொஞ்சம் உதாரணத்தோட சொன்னா நல்லா இருக்கும்.
சொல்றேன். உதாரணத்துக்கு உங்க வாழ்க்கையில ஒரு தேக்க நிலைய உணர்றீங்கன்னு வச்சுக்குவோம். எதுவுமே நகர மாட்டேங்குது, ஒரே இடத்துல சுத்திட்டு இருக்கீங்க.
ஆமா, அந்த ஸ்டக் ஃபீலிங்.
ஆமா. அப்போ மாற்றத்துக்கான காளியோட ஆற்றலை நீங்க தியானிக்கலாம். அவளோட தீவிரமான ஆற்றலை உள்வாங்கி எது உங்களை தடுக்குதுன்னு உங்களால பார்க்க முடியும். அந்த தடைய உடைக்கிற துணிச்சல் கிடைக்கும்.
ஓகே, இது ஒரு சைக்கலாஜிக்கல் டூல் மாதிரி. சரி, இப்போ இதை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை பயிற்சி செஞ்சு பார்க்கலாமா?
தாராளமா.
ஒரு முப்பது வினாடிக்கு உங்க வாழ்க்கையில ரொம்ப நாளா தேங்கி கிடக்கிற ஒரு மாதிரி ஸ்டக்கா நீங்க உணர்ற ஒரு விஷயத்த நினைச்சுக்கோங்க. அது ஒரு உறவா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், இல்ல ஒரு பழக்கமா இருக்கலாம். நினைச்சிட்டீங்களா? இப்போ ஒரு அணைய உடைச்சிட்டு வர்ற ஒரு காட்டாற்று வெள்ளத்தை கற்பனை பண்ணுங்க. அதோட சக்திக்கு முன்னாடி எதுவுமே நிக்க முடியாது. அந்த சக்தி நீங்க நினைச்ச அந்த தேக்க நிலையை அடிச்சிட்டு போனா எப்படி இருக்கும்? அந்த உணர்வு, அதுதான் காளி ஆற்றலோட ஒரு சின்ன துளி.
அருமை. இதுதான் அந்த நுட்பம். இதே மாதிரி நீங்க ஒரு புது ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு படைப்புச் செயல்ல ஈடுபடுறீங்கன்னா கலைகளோட தெய்வமான சரஸ்வதியோட ஆற்றலை நீங்க அழைக்கலாம்.
இது நம்ம மனச்சிக்கல்களை அவிழ்க்கவும் நமக்குள்ள மறைஞ்சிட்டு இருக்கிற திறமைகளை வெளிக்கொண்டு வரவும் ரொம்ப உதவும் சொல்றீங்க.
ஆமா.
அப்போ இது நம்மள நாமே ரொம்ப ஆழமா புரிஞ்சிக்க உதவுற ஒரு கருவி. நம்ம பலம் என்ன, பலவீனம் என்ன, நம்ம நிழல் பக்கங்கள் என்னன்னு எல்லாத்தையும் இந்த தெய்வங்களோட குணங்கள் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
மிக சரியா. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம கிட்ட இருக்கிற குணங்களை வெறும் தனிப்பட்ட குணங்களா பார்க்காம அவை பிரபஞ்ச ஆற்றல்களோட ஒரு பகுதிங்கிறத உணர்றதுதான்.
ஆமா.
அப்படி உணரும்போது நம்மள பத்தின நம்ம பார்வையே மாறிடும். உதாரணத்துக்கு, உங்க கோபத்தை வெறும் தனிப்பட்ட பலவீனமா பார்க்காம அது காளியோட மாற்றத்துக்கான ஆற்றலோட ஒரு சமநிலையற்ற வெளிப்பாடா இருக்கலாம்னு நீங்க உணரும்போது அந்த ஆற்றலை நீங்க இன்னும் ஆக்கப்பூர்வமா மாத்த முடியும்.
அப்போ எந்த உணர்ச்சியும் அடக்க வேண்டியதில்ல. அதை புரிஞ்சுக்கிட்டு சரியா வழி நடத்துனா போதும். இது ஒரு பெரிய விடுதலை தரும் சிந்தனை.
ஆமா, எல்லா ஆற்றல்களுமே நமக்கு தேவைதான். லக்ஷ்மியோட வளம் தேவை, காளியோட அழிக்கும் சக்தி தேவை, தூமாவதி கத்துத் தர்ற இழப்பின் ஞானமும் தேவை.
வாழ்க்கை முழுமையா இருக்கணும்னா இந்த எல்லா ஆற்றல்களும் நமக்குள்ள சமநிலையோடு இயங்கணும்.
ஆமா.
இன்னைக்கு நாம அலசின இந்த அவேக்கனிங் சக்தி புத்தகம் தெய்வங்களை ஒரு புதிய உளவியல் மற்றும் ஆற்றல் சார்ந்த கண்ணோட்டத்துல பார்க்க நமக்கு கத்து தந்திருக்கு.
ஆமா, சதியோட கதை மூலமா பெண்மையோட மாண்பையும், லக்ஷ்மி, காளி, தூமாவதி மூலமா நமக்குள்ள இருக்கிற அப்பாத திருஷ்டியில் முரண்பட்ட ஆற்றல்களையும் நாம பார்த்தோம்.
மிக முக்கியமா நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு பக்கத்திலையும் வெற்றி, தோல்வி, அன்பு, கோபம், படைப்பு, அழிவு ஒரு தெய்வீக ஆற்றல் வேலை செஞ்சுட்டு இருக்குன்னு இது காட்டுது.
நல்லது கெட்டதுன்னு நாம பிரிக்கிற விஷயங்கள் கூட ஒரே பிரபஞ்ச சக்தியோட வெவ்வேறு முகங்கள் தான் புரிய வைக்குது.
நீங்க இந்த உரையாடலை கேட்டுட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நாம பேசின லக்ஷ்மி, காளி, தூமாவதி போன்ற தெய்வ ஆற்றல்கள்ல எது இப்போ உங்க வாழ்க்கையில ரொம்ப பிரகாசமா வெளிப்படுது? எது ரொம்ப செயலற்று கவனிக்கப்படாம தூங்கிட்டு இருக்கு? அந்த தூங்கிட்டு இருக்கிற ஆற்றலை நீங்க கவனிக்க ஆரம்பிச்சா உங்க வாழ்க்கையில என்ன ஒரு ஆழமான மாற்றம் நிகழலாம்.